ஆதி துணை அனைத்து உறவுகளுக்கும் நமஸ்காரம். இப்போ நான் உங்ககிட்ட கொஞ்சம் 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 குட்டி குட்டி கதைகள் தாங்க சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு விவசாய தோட்டம் இருந்ததுதான். அந்த விவசாய தோட்டத்துக்குள்ளே வந்து ஒரு கிணறு இருந்ததுதான். அந்த கிணறுல வந்து ஒரு ரெண்டு தவளை வந்து வாழ்ந்துட்டு வந்துதான். அந்த ரெ- நான் வந்து நான் வந்து உங்களுக்கு ரெண்டு தவளைன்னு சொன்னால் அங்கே கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்கனால நம்ம அந்த ரெண்டு தவளைக்கு பேர் வச்சிடலாம். ஒரு தவளை பேர் சரிதாவா, இன்னொரு தவளை பேர் புனிதாவா. இந்த ரெண்டு தவளையும் அந்த கிணறுக்குள்ளே வாழ்ந்துட்டு வந்துருந்தான். அப்போ வந்து திடீர்னு வந்து ஒரு தவளை வந்து தத்தி தத்தி வந்துதான். இந்த தத்தி தத்தின்னு சொல்லும் போது தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது, நான் சொல்கிறேன். அது வந்து சொல்கிறேன். ஆயிரத்து பத்திர கோத்திர மல்லாத்திர கல்லாத்திர நூத்து பத்திர கோத்திர துள்ளாத்திர கொடியேத்திர பத்து பத்திர கோத்திர தத்திர தத்திர போத்திர. என்னங்க அது கேட்கும் போது உங்களுக்கு தலை சுத்துதா? எனக்கும் அது ஃபர்ஸ்ட் கேட்கும் போது எனக்கும் இப்படிதான் தலை சுத்துச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம தெய்வம் வந்து ஒரு அஹ், சிறு கதை மாதிரி நம்ம சொல்லி வச்சிருக்காங்க. அந்த கதை வந்து எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா வந்து நமக்கு வந்து மேட்டிமை எண்ணம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒரு கதை சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு அந்த கதை சொன்னோன்னா உங்களுக்கு வந்து இது புரியும். என்னன்னா, ஒரு ஆறு மாதிரி இருந்ததுதான். அந்த ஆறுல வந்து ஒரு ஆமை, ஒரு மீன், அந்த மீன் ஒரு நல்லாவே பெரிய மீன், அப்புறம் ஒரு தவளை வாழ்ந்துட்டு வந்துதான். அப்போ அந்த ஆமைக்கு என்ன ஆயிடுச்சா, திடீர்னு வந்து மேட்டிமை எண்ணம் வந்துருச்சான். அந்த குளத்துல இருந்ததுக்கு வந்து மேட்டிமை எண்ணம் வந்துருச்சான். சொல்லிச்சான், நீங்களாம் எத்தனை வருஷம் வாழ்வீங்க, நான் வந்து ஆயிரம் வருஷம் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அப்ப அந்த மீனுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு, என்ன நீ மட்டும் தான் மட்டும் என்ன சும்மாவா, நான் நூறு வருஷம் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிச்சான். இதெல்லாம் கேட்டு அந்த தவளைக்கு மனசே ரொம்ப கவலையாயிடுச்சான். என்ன ஆமரம்னா நூறு வருஷம் சொல்லுது, ஆயிரம் வருஷம் சொல்லுது, என்ன நம்ம நம்ம வெறும் பத்து வருஷம் தானே வாழ்வோம்னு சொல்லி அதுக்கு ரொம்ப கவலை ஆயிடுச்சான் மனசுக்கு.
ஆயிரம் வருஷம்.
அப்ப வந்து அங்க வந்து மீன் ப- அந்த குளத்துல வந்து மீன் பிடிக்க வந்து ஒரு மீனவர் வந்து வந்தாராம். வந்துட்டு ஒரு வலையை அப்படி போட்டாராம். போடும்போது அந்த பெரிய மீன், ஆமை, அப்புறம் தவளை, அந்த மூணுமே வந்து அதுல மாட்டிக்கிச்சான். அப்ப வந்து அவர் எடுக்கும் போது பார்த்தாராம். பார்த்தா அவர் அ- அந்த மீனவருக்கு அந்த ஆமையை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சான். எப்பா எவ்வளோ பெரிய ஆமையா இருக்கு இது, நம்ம இது பண்ணா நமக்கு நிறைய காசு தான், நிறைய சம்பாதிக்கலாமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அந்த ஆமையை வந்து அவர் என்ன பண்ணாரு, எடுத்து அதை மல்லாக்க போட்டுட்டாராம். மல்லாக்க போட்டுட்டு அதை அப்படி அது மல்லாக்க போட்டாலே அது போகாது, ஆனா அது அப்படியே போயிடும்ன்றதுக்காக போயிடுமோ அப்படின்றதுக்காக மல்லாக்க போட்டு அது மேல ஒரு கல் வர வச்சுட்டாராம். இப்போ உங்களுக்கு புரியுதா? ஆயிரத்தி பத்திர கோத்திர மல்லாத்திர கல்லாத்திர, மல்லாக்க போட்டு கல் அது மேல வச்சுட்டாரு. இப்போ அதுதான் இது. அடுத்தது வந்து அந்த மீனை, அந்த மீனை பார்த்த உடனே அவ இன்னும் சந்தோஷமாயிடுச்சான். என்னடா இது இவ்வளோ பெரிய மீனா இருக்கே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு, அந்த அவர் ஒரு ஈட்டி வச்சிருந்தாரு, அந்த ஈட்டிலேயே அந்த மீனை வச்சுட்டாராம். இப்போ அடுத்து இப்போ உங்களுக்கு புரியும் பாருங்க. நூத்து பத்திர கோத்திர ஆஹ் துள்ளாத்திர கொடியேத்துற. அப்புறம் வந்து அந்த இதுல வந்து அந்த ஒரு இதை பார்த்தாராம், தவளையை பார்த்தாராம்.
தவளை.
இந்த தவளை வச்சு நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி அந்த தவளை இப்படி தூக்கி போட்டாராம். இப்ப சொல்ற பாருங்க, பத்து பத்திர கோத்திர தத்திர தத்திர போத்திர, அது போயிடுச்சு போட்டோம்னு சொல்லி அவர் விட்டுட்டாராம். ஆஹ் இ- அ, தத்தி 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 வந்து அது போயிடுச்சான்.
எப்படி போச்சு? தத்தி தத்தி
இப்போ உங்களுக்கு புரியுது இல்லை? இப்போ உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். சரி, இப்போ வந்து நம்ம மறுபடியும் நம்ம கதைக்கு வரலாம். இப்போ வந்து அந்த தவளை மாதிரி தாங்க நம்ம தவளையும் அந்த கிணறுல ரெண்டு தவளை இருந்ததுல அந்த தவளை இன்னொரு தவளை தத்தி தத்தி வந்து அந்த கிணறுக்குள்ள விழுந்துச்சான்.
தத்தி தத்தி.
அந்த தத்தி தத்தி வந்த தவளை பேர் வந்து வேதாவா. இப்போ நம்ம கிணறுக்குள்ள எத்தனை தவளை இருக்கு? மூணு தவளை இருக்கு. சரிதா, புனிதா, வேதான்னு சொல்லி மூணு தவளை இருக்கு. இப்போ என்னாச்சா, ச டப்புன்னு வந்து விழுந்த உடனே சரிதாக்கு, ஏய் யாரு நீ, இங்க ஏன் வந்திருக்க அப்படின்னு கேட்டுதான். அப்ப வேதா சொல்லிச்சான், இல்ல இல்ல நான் வந்து சிறுவாணி ஆத்துல இருந்து வரேன், நான் வந்து அப்படியே தத்தி தத்தி இங்க வந்து இங்க இந்த கிணறுக்குள்ள விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான்.
ம்.
அப்ப என்னது ஆறு, சிறுவாணி ஆறு, ஆறுனா என்னது அப்படின்னு சொல்லி சரிதா கேட்டுச்சான். அப்ப வேதா சொல்லிச்சான், ஓ உங்களுக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாதா, ஆறுனா ரொம்ப பெருசா இருக்கும், அங்க ரொம்ப வெளிச்சமா இருக்கும், எனக்கு கூட நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, மீன், அப்புறம் நிறைய ஆஹ் என்ன சொல்றது ரொம்ப நல்லா இருக்கும், அப்புறம் வந்து அங்க மூலிகை தண்ணிலாம் எனக்கு நிறைய வரும், அப்புறம் மனுஷங்கெல்லாம் வந்து அதுல குளிப்பாங்க, நாங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லி அது மாதிரி நிறைய சொல்லிட்டு இருந்தான்.
ஆ. சரி.
அதெல்லாம் கேட்ட அஹ் புனிதாக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தான். என்னப்பா இப்படிலாம் ஒரு இது இருக்கா, நம்ம என்ன அந்த கிணறுக்குள்ளேயே இருக்குமேன்னு சொல்லி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்படியா அதெல்லாம் நிஜமாவே இருக்கா அப்படின்னு வந்து கேட்டுதான் புனிதா வேதா கிட்ட. ஆமா இதெல்லாம் நிஜமாவே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அப்ப சரிதாக்கு என்ன இதெல்லாம் பொய் சொல்ற மாதிரி இல்ல. அப்ப வந்து அது கலாய்க்கிற மாதிரி சரிதா கேட்டுச்சான், உப்பி உப்பி இவ்வளோ பெருசு இருக்குமா, இவ்வளோ பெருசு இருக்குமா அந்த ஆறு, இவ்வளோ பெருசு இருக்குமா ஆறு அப்படின்னு சொல்லி சரிதா வந்து வேதா கிட்ட வந்து கேட்டுதான்.
இவ்வளோ பெருசு.
இதுல இந்த உப்பி உப்பி சொல்லும் போது வந்து தெய்வம் ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, இந்த தவளை வந்து உப்பி உப்பி காட்டி இந்த எருமைக்கடா இது காட்டி காட்டி அது வெடிச்சிருச்சான் அந்த தவளை அப்படின்னு சொல்லி தெய்வம் ஒரு இதுல வந்து சொல்லுவாங்க.
எருமக்கடா எப்படி? எருமக்கடா எவ்வளோ பெருசு இருக்குமா?
எருமைக்கடை இவ்வளவு பெருசு இருக்குமா இவ்வளவு பெருசு இருக்குமா சொல்லி சொல்லி அந்த தவளை வெடிச்சே செத்துடுச்சான்.
உப்பி உப்பி கம்.
அது மாதிரி இந்த உப்பி உப்பி காட்டிச்சான். அப்ப வந்து சொல்லி அப்ப வந்து வேதா சொல்லிச்சான், நீ எவ்வளவுதான் உப்பி உப்பி காட்டினாலும் உனக்கு வந்து இது இவ்வளவு பெருசா இருக்கு, எவ்வளவுதான் உப்பி உப்பி காட்டினாலும் நீ உப்பி காட்டுற அளவுக்கு இருக்காது, அது ரொம்பவே பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னும் சொல்லிச்சான்.
நமஸ்காரம். ம்.
அப்ப சரிதா புனிதா கிட்ட சொல்லிச்சான், எப்பா பொய் சொல்லலாம்னா ஏக்கர் கணக்குலாம் சொல்லக்கூடாது, இவ்வளவு பொய்யெல்லாம் சொல்ல சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான்.
நமஸ்காரம். வாங்க உக்காருங்க. நமஸ்காரம் ப ஆ.
அப்ப வந்து சரிதா சொல்லி அப்ப சரிதா சொல்லிச்சா. அப்ப வந்து புனிதா சொல்லிச்சா, நீ பேசாம இரு, வேதா கேட்டுற போகுது அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான்.
ஆ. ஆ.
அப்ப சரிதா சொல்லிச்சா, ஏய் கேட்கட்டும், கேட்டா அப்ப என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான்.
ஆ. ஆ.
அப்ப வேதா சொல்லிச்சா, இல்லைங்க நான் சொல்றது பொய்யெல்லாம் கிடையாது, நிஜமாவே இப்படி ஒண்ணு இருக்கு, வேணா நீங்க என் கூட வாங்க நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான்.
ஆ. ஆ. ம்.
இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கும் போதே ஒருத்தர் வந்து என்ன பண்ணாரா, அந்த பக்கெட்டை வந்து போட்டுட்டு உள்ள போட்டுட்டு தூக்குனாங்க.
ஆ. உள்ளார.
தூக்கும் போது அது அந்த மூணு தவளையும் அதுக்குள்ள வந்துச்சான்.
தண்ணி இறக்குறேன்.
அவர் எடுத்து பார்த்தாராம், ஐயே என்ன தவளை இருக்குன்னு சொல்லி அதை கீழே போட்டாராம்.
ஆ.
அப்படி போட்டோடனே மூணுங்களும் வெளியே வந்துருச்சான். அப்ப வந்து வேதா சொல்லிச்சா, சரி ரெண்டு பேர் வாங்க நம்ம போலாம்னு சொல்லிச்சான். அப்ப புனிதா சொல்லிச்சான், இல்ல நான் உங்க கூடலாம் வரமாட்டேன், நீ சொல்றதே வந்து பொய், எனக்கு ஆ சாரி சரிதா வராது, சரிதா தான் வராது.
புனிதா சரிதா. புனிதா வரும். சரிதா தானே சொல்லுச்சு. ஆ.
அது சொல்லிச்சா, எனக்கு என் கிணறு தான் வந்து எனக்கு சொர்க்கம், நான்லாம் வரல, நீங்கள் வேணா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சரிதா என்ன பண்ணிச்சா மறுபடியும் அந்த கிணறுக்குள்ளேயே குதிச்சிருச்சான்.
ஆ.
அப்போ வந்து வேற சொல்லிச்சு, சரி புனிதா நீயாச்சு வா நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அவங்க ரெண்டு பேரும் போனாங்க. அங்கே போய் பார்த்தோன்னே புனிதாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்பா இன்னும் இப்படி இருக்கு, இப்படி ஒரு உலகம் இருக்கிறதே நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாயிட்டு அந்த ரெண்டுமே வந்து ரெண்டு தவளைங்களும் அந்த சிறுவன் யாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். இப்போ இந்த சரிதா கதை என்னாச்சுன்னு பார்க்கலாம். அது என்ன ஆச்சா, அது வந்து அங்கேயே தனியாக அதுவே கொஞ்ச நாள் தனியாக இருந்துதான்.
ஆ.
அப்போ வந்து ஒருத்தர் வந்து அந்த நிலத்தை நிலத்தோட சொந்தக்காரர் வந்து என்ன சொன்னாரா, நான் தனியாக அங்கே ஒரு போர் போட்டேன், நீ என்ன பண்ணிடு, இந்த கிணறு எனக்கு தேவையில்லப்பா, இதை வந்து நீ மண்ணு போட்டு சரிச்சு மூடிடு அப்படின்னு சொல்லிட்டாரு.
சொந்தக்காரர. மூடிடு.
அதை கேட்ட சரிதா அய்யய்யோ நம்ம பேசாம அவங்க கூடயே போயிருக்கலாமே, இப்போ போட்டு மூடிட்டாங்க நம்ம செத்துருவோமே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்ததா.
ஆ.
அதுக்குள்ளேயே மண்ணெல்லாம் போட்டு ச அது சரிச்சிட்டாங்க.
அதே மாரி மூடி
அப்புறம் சரிதாவும் அதுக்குள்ளேயே இருந்து சரிதா சரிஞ்சு போய் செத்துருச்சாங்க.
சரிதா சரிஞ்சு போச்சு உள்ள போய். ஆ.
அப்புறம் வந்து எனக்கு இன்னொரு கதையும் ஒன்று ஞாபகம் வந்து, இதுவும் தெய்வம் சொன்ன ஒரு கதை தான் வந்து இது செ செத்த மாடுக்கு ஆசைப்பட்ட ஒரு கதை.
செத் ஆ.
என்னன்னா வந்து ராஜா வந்து ராஜா மகன் வந்து என்ன பண்ணாரா, குதிரையில வந்து வந்து ஊர்வலம் மாதிரி ஊர ஊரா வந்துட்டு இருந்தாரு. அப்போ வந்து ஒரு ஊர்ல பார்த்தா ஒருத்தர் வந்து ரொம்ப வறுமையில ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாராம்.
ஆ.
ரொம்ப சாப்பாடு கூட வழி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாரு. அப்போ வந்து அந்த குடிமானவன் இது குடியானவன் கிட்ட வந்து கேட்டாராம், என்னப்பா நீ என் கூட வந்துடுறியா, நான் உனக்கு வந்து என்னோட அரண்மனையில வச்சு உனக்கு நல்லா நான் வந்து நிறைய
குடியானவன். பொண்ணு பொருள்.
எல்லா எல்லா வசதிகளும் உனக்கு நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. அப்போ சொன்னாராம் அந்த குடியானவன் சொன்னாரா, இல்லை நான்லாம் உன் கூட வரமாட்டேன், எனக்கு நான் நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். அவனும் சரி நம்ம என்ன இவருக்கு சாப்பாடு எல்லாமே தரோமே, பொன் வயிறம் எல்லாமே தரோம்னு சொல்லிட்டா இவரு நம்ம கூட வரமாட்டேன்றாரு. சரி அவருக்கும் ஒரு மாதிரி ஆயிட்டு சரி அவரும் போயிட்டாராம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு மறுபடியும் அவர் அந்த ஊர் பக்கமாக வரும்போது பார்த்தா அவருக்கு அடுத்த வேலைக்கு சாப்பாடுக்கே வழி இல்லாமல் இன்னும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாராம்.
ம்.
அப்போ வந்து சரிப்பா அப்பயாச்சும் உனக்கிட்ட எதுவும் இருந்தது, இப்போ உனக்கு அடுத்த வேலை சாப்பாடு கூட வழி இல்லை, இப்பயாச்சும் என் கூட வாப்பா இருந்தாராம். அப்போ வந்து இல்லை இல்லை நான் என்ன ஆனாலும் நான் என் ஊரை விட்டு வர மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ ராஜா சொன்னாரா, சரி நீ என் கூட இப்பயாச்சும் வருவியா, நான் செத்த மாடு வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன, செத்த மாடு வச்சிருக்கேன், நீ என் கூட வரியாப்பான்னாராம். அப்போ அந்த குடியானவன் சொன்னாரு, என்னது செத்த மாடு வச்சிருக்கீங்களா, நான் தோ வரேன் இப்போ உங்க கூட அப்படின்னு சொன்னாராம்.
செத்து மட்டும் அப்ப நான் ஆ.
அப்போ அந்த ராஜாக்கு எப்படி இருந்ததுன்னா, நான் உனக்கு சாப்பாடு தரேன், பொண்ணு வேறு எல்லாம் தரேன், ஆனால் ஒரு போய் போய் ஒரு செத்த மாடுக்கு போய் என் கூட வரியன்ற மாதிரி இருந்துச்சான்.
ஆ.
சரி எப்படி இருந்தாலும் என் கூட வா அப்படின்னு சொன்னாராம்.
சரி வா, வா. ஆ.
அப்பவே வந்து ஒரு ஈவினிங் ஒரு பொழுது ஆகிற மாதிரி ஆயிடுச்சான்.
ஆ.
அப்போ அவங்க ரெண்டு பேர் போனாங்களாம்.
ம்.
அங்கே அரண்மனைக்கு போகிறதுக்குள்ளே இருட்டாயிடுச்சா. சரி ஓகே நம்ம வந்து இந்த இங்கே காடு மாதிரி தான் இருந்தா, நம்ம இந்த காடுலேயே தூங்கிட்டு நம்ம நாளைக்கு காலையில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் படுத்து பத்து அந்த மரத்துக்கீழே அப்படியே படுத்துக்கிட்டாங்களாம்.
ஆ. ம்.
இப்போ வந்து பார்த்தா இந்த நரி நரி சத்தம் கேட்குதான், அந்த சத்தம்லாம் கேட்குதான்.
ஆ.
அப்போ அந்த கொடிய கொடியானவனுக்கு பயமாயிடுச்சா, நான் யாரி சத்த மாடு கொண்டு வரேன்னு சொல்லி என்ன என்ன கொலை பண்ணலான்னு பார்த்து நிற்கியா நீ, என்னென்னமோ சத்தம்லாம் கேட்குது, எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொன்னாராம்.
உன்ன நம்பி வந்த
உன்னை நம்பி வந்த பாரு நான் அப்படின்னாரா. அப்ப வந்து அந்த அ- அரசர் வந்து சொன்னாரா, சரிப்பா இப்ப கூட வரணும்னா நீ போயிடு அப்படின்னாரா.
ஆ ஆ
அ- அப்ப அவரு சொன்னாரா, நான் நடுக்காட்டுல என்னை வந்து விட்டுட்டு இப்ப போக சொன்னீங்கன்னா இது என்ன கதையா இருக்குது, அதனால நான் உன் கூடயே வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் காலையில ஆயிடுச்சா, ரெண்டு பேர் போனாங்க.
ஆ ஆ
போயிட்டு அவ அவருக்கும் வந்து செத்த மாடு எல்லாம் கொடுத்து அப்புறம் சாப்பாடு பொன் வயிறு எல்லாமே கொடுத்தாராம்.
ம்
அப்ப வந்து அந்த குடியானவனுக்கு வந்து ஒரு மனசே வந்து என்ன சொல்றது ரொம்ப கஷ்டமாயிடுச்சான்.
ஆ
நம்ம போய் ஒரு செத்த மாடுக்கு வந்தா இவர் நமக்கு வந்து சாப்பாடு எல்லாம் கொடுத்து பொன் வயிறு எல்லாமே கொடுத்துட்டாரு அப்படின்னு கு- குடு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டாராம் அவர்.
ஆ ஆ ஆ
ஸோ இப்போ வந்து இந்த இப்போ இந்த உலகத்துல அப்படிதாங்க மூணு விதமான மக்கள் இருக்காங்க. ஒன்று வந்து நம்ம புனிதா மாதிரி, இப்போ இப்படி ஒரு உலகம் அஹ், மெய்வழி மக்கள் இது ம- அஹ், இது மக்கள் மாதிரி இப்போ இப்படி ஒரு புதுசாக ஒன்று இருக்கு, சரி நம்ம நம்ம போயிடுமோன்னு சொல்லி டப்புன்னு அது அது வந்து வேதா கூட வந்து போயிடுச்சு.
ஆ ஆ மெய்வழி. ஆ
ரெண்டாவது மக்கள் வந்து இந்த குடியானவன் மாதிரி, என்னதான் ப- முதல்ல ஃபர்ஸ்ட் வரலனாலும் அதுக்கப்புறமா சரி ஓகே புரிஞ்சுட்டு வர் வ- வந்துடுறாங்க.
ஆ ஃபஸ்ட்டு வர தெரிஞ்சு வந்துடுறாங்க.
இது ரெண்டாவது மக்கள். மூணாவது டைப் ஆஃப் மக்கள் வந்து சரிதா மாதிரி, என்னாலும் நான் வரமாட்டேன், நான் வந்து எ- செத்தாலும் இங்கே தான் சாவேன் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த சரிதா மாதிரி.
கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் கசப்பு தீட்டு
ஆஹ் சரிதா மாதிரி என்னன்னா கசப்பு தீர்த்து ஜலம் வெளியாகி நரகத்துக்கு போறவங்க வந்து இந்த சரிதா மாதிரி.
நரக
இப்போ நம்மெல்லாம் யாரு, நம்மளாம் புனிதா மாதிரி. அதனால தான் நம்ம இந்த சபையில வந்து உட்காந்துட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம், தெய்வத்தை பத்தி பேசி நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
தெய்வத்தை பற்றி தெய்வம் வந்து எவ்வளோ பாடுபட்டாங்களே, இந்த குடியானவன் மாதிரி நம்ம அப்படி
ஆமா, அந்த குடியானவன் மாதிரி தெய்வம் வந்து, தெய்வம் அப்படிதான், நம்ம தான் அந்த குடியானவன் மாதிரி தெய்வம் வந்து இது ப- சொல்றாங்க, நீ வா என் கூட வா. இப்போ வந்து அந்த அங்- அந்த இந்த கதையில வந்து நமக்கு இது அந்த செத்த மாடு. ஆனா நமக்கு வந்து இந்த உலக உல இந்த உலகம் நம்ம செத்த மாடு, இந்த உலக தே தேட்டிலே நம்ம இருந்து இருந்து நம்ம என்ன பண்றோம், நம்ம வரமாட்டேன்னு சொல்றோம்.
இந்த உலகம் தான் செத்த மாடு மாதிரி. ஆனால் அவங்க தவ பலன்
அதனால தெய்வம் வந்து சரி அவர் தவப்பலனை போட்டு சரி நீ வா நம்மளை கூட்டிட்டு போயிட்டு நமக்கு நமக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டேன்றோம், நம்மளை கூட்டிட்டு போயிட்டு நமக்கு சொர்க்கப்பதி வாழ்வு வந்து தராங்க.
நம்ம ஒரு பாடம் இல்லை, எல்லாமே தெய்வம்.
ஆஹ் இப்ப நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம தெய்வத்தோட இறக்கத்தை பெற்று நம்ம அந்த சொர்க்கப்பதி வாழ்வுக்கு போனோம்.
எப்படி அவங்க இறக்கத்தை நம்ம பெற்ற நிலைத்து
நிலைத்து நின்றவருக்கு நிச்சயம் வாய்க்கும் அந்த சொர்க்கப்பதி வாழ்வு. தொடர்ந்து மெய்யை பேசும். நமஸ்காரம்.
நமஸ்காரம்.